Hello friends.
Friends, நீங்கள் இப்போது தான் என் வீடியோவை பார்க்க வந்திருக்கீங்களா? இதற்கு முன்னாடி நான் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மனின் அற்புதங்களை பற்றி கூறியதை நீங்கள் இன்னும் கேட்கலையா? கவலை வேண்டாம், அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கேன். உடனே போய் அதை கேட்டுவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோவை கேட்க ஆரம்பிங்க.
பழம்பெருமை மிக்க மாநகரின் தொடர்ச்சியை கேட்போம். திருவாலவுடையார் திருவிளையாடற் புராணம் செல்லி நகர் பெரும்பற்ற புலியூர் நம்பி என்பவர் இயற்றியுள்ளார். இதில் சிவனின் அற்புதமான திருவிளையாடல்கள் வெகு அருமையாக விளக்கப்பட்டுள்ளன. திருமடைக்காட்டை சேர்ந்த பரஞ்சோதி முனிவரால் இயற்றப்பட்ட திருவிளையாடற் புராணம் இன்றும் நிலைத்து நிற்பது சைவ சமயத்தை வளர்ப்பதோடு மட்டுமல்லாமல் தமிழ் மொழியையும் அழகு சுவையோடு இது வளர்க்கிறது என்றால் அது மிகையல்ல. தற்போது இந்நூலே மதுரையின் பகவத்கீதை என்று சொல்லப்படுகிற அளவில் அதன் பெருமையை பறைசாற்றி வருகிறது. பரஞ்சோதி முனிவர் இந்நூல் மட்டுமல்லாமல் திருவிளையாடல் போற்றி, கலிவெண்பா மற்றும் மதுரை பதிற்று பத்தந்தாதி போன்ற நூல்களையும் எழுதி மதுரைக்கும் பெருமை சேர்த்துள்ளார். தொண்டை மண்டலத்தை சேர்ந்த இளம்பூர் என்னும் இடத்தை சேர்ந்த வீமநாத பண்டிதர் என்பவர் மதுரையை பற்றி கடம்பவன புராணம் என்னும் அழகிய வரலாற்றை அற்புதமாக விளக்கும் நூலை புனைந்துள்ளார். இதே தொண்டை மண்டலத்தில் வாயிற்பதி என்னும் இடத்தை சேர்ந்த அனர்த்தாரியப்பர் என்பவரும் சுந்தர பாண்டியம் என்னும் அருமையான நூல் ஒன்றை படைத்துள்ளார். குமரகுருபரால் மதுரை கலம்பகம், மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் ஆகிய நூல்கள் இயற்றப்பட்டுள்ளன. ஃப்ரெண்ட்ஸ், மதுரை மீனாட்சி அம்மனின் வரலாறு இத்துடன் முடிவுற்றது. உங்களுடன் பயணித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்த ஆடியோ வரும் வரை இணைந்திடுங்கள் RRG YouTube சேனலுடன்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னுடைய வீடியோ உடனுக்குடன் கிடைக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மனசில் என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.